தகஜுதுடைய நேரத்தில் நான்கு அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும் முதலாவது என்னவென்றால் நாங்கள் உது செய்து கொண்டு ஆரம்பத்திலே தொழுகையில் ஈடுபடக்கூடாது முதலாவதாக நாங்கள் குரானை பார்த்து ஓத வேண்டும் இது அனுபவபூர்வமான ஒரு அமல் கண்ணியமானவர்களே ஏனென்றால் தஹஜுதுடைய நேரத்திலே குரானை பார்த்து ஓதும் பொழுது அது ரோஹானியத்தாக மாறுகிறது எம்முடைய பார்வையையும் அது சீராக்குகிறது நம்முடைய உடலிலும் ஈமானியத்தை உருவாக்குகிறது குரானை நாங்கள் பார்த்து ஓதியதற்கு பிறகு அதற்கு பிறகு இரண்டாவது அமலாக நாங்கள் தொழுகையிலே ஈடுபட வேண்டும் அதுவும் தொழுகையிலே

அவசியம் கிடையாது வேற எந்த கவுன்சிலுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது இந்த கவுன்சிலின் போதும் இருந்த இடத்திலே கண்ணை மூடிக்கொண்டு மன ஓர்மையுடன் நினைத்து நீங்கள் இஸ்திக்பார் செய்யுங்கள் இந்த அமலை செய்ததற்கு பிறகு நான்காவது அமல் துவாவிலே ஈடுபடுங்கள் கண்ணியமானவர்களே நேரம் குறைவாக இருக்கிறது உதாரணமாக இருபது நிமிடம் தான் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இருபது நிமிடத்தை நான்காக பிரித்து நான்கு அமல்களையும் அந்த நேரத்திலே செய்து வருவதற்கு முயற்சி செய்யுங்கள் உங்களுக்கு ஒரு மணித்தியாலங்கள் ஒரு மணித்தியாலம் நேரம் இருந்தால் அந்த ஒரு மணித்தியாலத்தை நீங்கள் நான்காக இந்த நாலு அந்த நேரத்துக்குள்ளால் செய்து வாருங்கள் நிச்சயமாக ஆச்சரியமான பலன்களை நீங்கள் காண்பீர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சூன்யமாக இருக்கட்டும் முசிபத்தாக இருக்கட்டும் எல்லாமே அடியோடு இல்லாமல் ஆகிவிடும் ஊடு பிரகாசமாக மாறிவிடும் ஊடு பிரகாசமாக மாறிவிட்டால் அருமையானவர்களே கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படும் புரிந்துணர்வு ஏற்படும் விட்டுக்கொடுப்பு ஏற்படும் கணவன் மனைவிக்கு மத்தியிலே கோபம் என்பது இருக்காது அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறிவிடும் குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்பார்கள் அல்லா நம்முடைய வியாபாரத்திலே வரக்கத்தை ஏற்படுத்துவான் கடன் இல்லாமல் பிரச்சனை ல்லாமலாகும் ஏராளமான பிரச்சனைறைய தீர்வு இந்த தான்